Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா lal salaam படத்தோடைய ரைட்டர் என்ன சொல்கிறேன்னா, இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை ஒரு பேஸாக வச்சு தான் நான் இந்த கதையை எழுதினேன் அப்படின்ற மாரி ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கான அப்டேட் கொடுத்துருக்காரு. அடுத்தது இந்த படத்தோடைய ஒரு ஹீரோ விக்ராந்த், அவர் என்ன சொல்றாருன்னா, ரஜினி சார் சினிமாவில் மட்டும் கிடையாது, நிஜ வாழ்க்கையிலும் அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு எமோஷ்னலி கனெக்டடான ஒரு மூவி அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாகவே அவர் பேசியிருந்தார். அடுத்தது விஷ்ணு விஷால், அவர் ஏற்கனவே வந்து பேசியிருந்தார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை நான் போன வீடியோல நான் பேசிட்டேன். அதை தாண்டி ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த படம் வந்ததுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய அந்த 2K கிட்ஸுக்கெல்லாம் ஒரு விஷயம் வந்து ப்ரூவ் பண்ணும். என்னன்னா, ரஜினி சார் அவர் தான் என்னைக்குமே மாணிக் பாஷா, அவர் தான் என்னைக்குமே பாஷா, மாணிக்கமும் அவர் தான், பாஷாவும் அவர் தான் அப்படின்ற மாதிரி மீண்டும் ஒரு தாட்டி அவர் இந்த படத்துல ப்ரூவ் பண்ணிருக்காரு. அது இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெளிவா புரிய வச்சிருக்காரு. இந்த படம் சம்பவம் பண்ண பாக்ஸ் ஆஃபீஸ்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. சரி, இதெல்லாம் விடுங்க, அடுத்தது மெயினான மேட்டருக்கு வாங்க, ஆடியோக்கு வாங்க. அதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே நம்ம பேசியாச்சு. ஸோ தேவா அவர்கள் இந்த படத்துல ஒரு பாடல் பாட்டுக்கார் லைட்டா. சரி, இதெல்லாம் விடுங்க. ஸோ ஆடியோல வாங்க, ஆடியோல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தென்னிசை தென்றல் தேவா அவர்கள் இந்த படத்துல ஒரு பாடல் பாடியிருக்காரு. லைவாவே இன்னைக்கு ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ அந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா செம மெலோடியா இருக்கு. ஸோ அன்பாலானே அப்படின்ற அந்த பாடல். அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஜலாலி சாங் தான் இப்போ கலக்கின்னு இருக்கு. ரஜினி சாருக்கான அந்த பாடல் வேற மாதிரி இருக்கு. ஹுக்கும் பாடலோடைய அடுத்த வருஷனா அப்படின்ற அளவுக்கு ஏ ரஹ்மான் பார்த்தீங்கன்னாக்கா பின்னி பெடல் எடுத்துட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு படையப்பா வைப்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா அந்த பாடலுடைய வரிகள் தான், மோதாதே நீ காலி, இவன் பார்வை தீயை வீழ்த்திடுமே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக அந்த வரிகள்லாம் வந்து தாறுமாறாக இருக்குது. இதுல இல்லாமல் ரஜினி சாரோடைய அந்த வாய்ஸ் நோட்ஸ் வேறு அங்கங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாடல் தான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்க போகுது அடுத்த கொஞ்ச நாளைக்கு.